Then the third question, why should I stay true to this vision
நம்புகிறேன். மூன்றாவது கேள்வி, ஆக இந்த தரிசனத்திலே நான் இருக்க வேண்டியது ஏன் இருக்க வேண்டும்?
when the other churches are progressive and more welcoming to the youth?
மற்ற சபைகளிலே அவர்கள் முன்னேற்றம் காணப்படுகிறதை நான் பார்க்கிறேன். அது மாத்திரமல்ல, வாலிபரை மிக உற்சாகமாக வரவேற்கிறார்கள், அவர்களை பார்க்கிறேன்.
It's asking a question about our vision itself.
ஆக இந்த நம்முடைய தரிசனத்தை குறித்து இந்த தரிசனத்தில் நான் இருக்க வேண்டுமா என்ற கேள்வி.
Now I think the Lord knew this question.
ஆண்டவருக்கு இந்த கேள்வி தெரியும்.
That is why He has given us a theme also. <laughs>
ஆகவே தான் ஆண்டவர் நமக்கு இந்த கருப்பொருள், இந்த கூட்டத்துக்கான தலைப்பு கொடுத்திருக்கிறார்.
So in the theme,
அந்த தலைப்பிலே
several answers can be given to this question.
ஆக இந்த கேள்விக்கு பல பதில்கள் கொடுக்க முடியும்.
One thing we can say is, why should I be in this vision?
ஒன்று சொல்ல முடியும், இந்த சபையின் தரிசனத்திலே நான் ஏன் இருக்க வேண்டும்?
Some also mistakenly they say, this is Brother Bakht Singh's vision.
சில பேர் சொல்லும் பொழுது என்ன சொல்கிறார்கள், இது பக்சிங் சபைங்க,
This is Jehovah Shammah vision.
இது யெகோஷமா அவருடைய தரிசனம், இல்லை எப்ரோனுடைய தரிசனம்.
This is Hebron vision. No, not at all.
அப்படி இல்லைங்க.
This is the vision the Lord gave to the men of God.
ஆண்டவர் தம்முடைய தரிசனத்தை அவருடைய தேவ தாசர்களுக்கு கொடுத்த தரிசனம்.
And such a vision, such a fellowship, I can very boldly say, very difficult for you to see anywhere else in this world.
பாருங்கள், இப்படி நமக்கு கிடைக்கப்பட்ட இந்த தரிசனம், தேவதாசல் மூலமாய் கிடைக்கப்பட்ட தரிசனம், நீங்கள் உலகத்திலே பல இடங்களிலே போய் பார்த்தாலும் இதே போல ஒத்ததை உங்களால் காண முடியாது. மிக கடினம், அது பார்க்க முடியாது.
I do not know whether it was Madipakam or somewhere. I answered this question already.
ஆக ஏற்கனவே இந்த கேள்விக்கு மடிப்பாக்கத்தில் ஒரு கால் பதில் சொன்னனோ இல்லை, எனக்கு நினைவில்லை.
To tell you briefly, you will also get the answer during these meetings.
இதை குறித்து சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், ஆக இந்த கூட்டம் நடக்கும் பொழுது இதற்குரிய பதில்களும் உங்களுக்கு கிடைக்கலாம்.
What I would say is, even if you go to any other fellowship or any other church,
நான் என்ன சொல்கிறேன் என்றால், வேறு ஒரு ஐக்கியத்திற்கோ வேறு ஒரு சபைக்கோ நீங்கள் போகும் பொழுது
if you find these things that are in the Word of God,
இப்படிப்பட்ட காரியங்கள் வேதத்தில் இருக்கிற அந்த காரியங்கள் அங்கே நீங்கள் பார்த்தால் அங்கே நீங்கள் போகலாம்.
then you can go there. But if you don't find them there,
நீங்கள் அது அந்த காரியங்கள் அந்த சபையிலே இல்லை என்றால் நீங்கள் என்ன செய்யணும்?
what do you do? Better come back to Bethel in Poonjeri <laughs> or to Madipakam or Katangalattur.
மறுபடியும் நம்ம பெத்தேலுக்கு பூஞ்சேரிக்கே வரலாம், இல்லை இது மடிப்பாக்கத்துக்கு வரலாம், இல்லை காட்டாங்குளத்திற்கே வந்துடலாம்.
Because whatever we are doing here in our midst is basically more predominantly according to the Word of God.
நாம் எதையெல்லாம் நம்பி செய்து வருகிறோமோ அவைகளெல்லாம் வேதத்திலே பிரதானமாய் சொல்லப்பட்டவைகளை படியே நாம் செய்கிறோம்.
What are those few things?
அது என்ன சில காரியங்கள்?
Again, we go to the book of Acts of the Apostles.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்துக்கு திருப்பிக் கொள்ளலாம்.
Wherever you go, you must find this thing first there.
எங்கே போனாலும் நீ இந்த காரியங்கள் அந்த சபையிலே இருக்கிறதா என்று நீங்கள் பார்க்க வேண்டும்.
What is that?
என்ன அது?
Acts chapter 2
அப்போஸ்தலர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம்
and verse 37.
37ஆம் வசனம்.
Shall we read this verse again all together?
மறுபடியும் சேர்ந்து படிக்கலாம்.
Acts chapter 2 and verse 37.
அப்போஸ்தலர் 2:37 எல்லாரும் சேர்ந்து படிக்கலாம்.
All together, please. Those who are not sleeping will read.
இதை அவர்கள் கேட்டபொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள்.
So they were pricked in their heart and said unto Peter and to the rest of the apostles, Men and brethren, what shall we do? What do we read here?
நாம் என்ன படிக்கிறோம் இங்கே?
Notice those words.
அந்த
They were pricked in their heart.
அவர்கள் தங்கள் இருதயத்திலே குத்தப்பட்டார்கள்.
What is happening?
என்ன நடந்தது?
Their heart is pricked.
அவங்களுடைய இருதயத்திலே ஒரு உணர்வு அடைந்தார்கள்.
So wherever you go, observe whether the word of God is touching you.
எங்கெல்லாம் போறீங்களோ அந்த இடத்துல சொல்லப்படக்கூடிய தேவ வார்த்தைகள் உங்களை உணர்த்துகிறதா, குத்துகிறதா?
Pricking means not taking a pin and piercing you.
குத்தப்பட்டார்கள்னா நம்முடைய ஊசியை எடுத்து இல்லை நம்ம சேஃப்டி பின் எடுத்து இப்படி குத்துறது அது இல்லை.
Your heart must be touched.
உங்களுடைய இருதயத்திலே உணர்வடைய வேண்டும்.
It must be touched by the word of God.
கர்த்தருடைய வார்த்தை உங்களை உணர்வுக்குள்ளாக நடத்த வேண்டும்.
I know about one a woman of God.
ஒரு தேவ மனுஷியை நான் அறிவேன்.
She was in Chennai only in the early 1940s.
அவள் சென்னையில் தான் இருந்தார்கள். 1940ஆம் ஆண்டு பக்கமாக
Her friend invited her to come to Jehovah Shammah for a gospel meeting.
அவர்களை நான் அழைத்து நீங்கள் யெகோஷமாக்கு வாருங்கள் என்று கூப்பிட்டோம்.
And she has gone earlier to many churches,
அவர்கள் பல சபைகளுக்கு ஏற்கனவே போய் வந்திருக்கிறார்கள்.
healing meetings, healing meetings.
ஆக சுகமளிக்கும் கூட்டங்களுக்கு சென்றார்கள்.
But that day when she came to Jehovah Shammah,
கடைசியாக யெகோஷமாக்கு வந்தார்கள்.
as soon as she entered,
அவள் இங்கே யெகோஷமா சபைக்குள் நுழைந்த பிற்பாடு இங்கே வித்தியாசமான காரியத்தை அவள் அறிந்தார்கள்.
she felt something different there. And they were singing one song.
அங்கே ஒரு பாடல் பாடிக்கொண்டிருந்தார்கள்.
I don't know how many of you know that.
எத்தனை பேருக்கு அது தெரியுமோ தெரியாது.
Arubiye Sorubiye. தெரியுமா? There is an old song.
அது ஒரு பழைய காலத்து பாடல்.
They were singing that song.
அந்த பாடலை பாடிக்கொண்டிருந்தார்கள்.
And from the first word, Arubiye, Sorubiye, that touched her.
அந்த முதல் வார்த்தையிலிருந்து அருபியே சொருபியே அது அப்படி என்று ஆரம்பிக்கிறது.
And then they were singing the stanzas about the cross that song is, about the love of God.
பிற்பாடு பல்லவிகளை பாடினார்கள். அது சிலுவை குறித்த பாடல், தேவனுடைய அன்பை குறித்த பாடல்.
Nobody spoke to her.
யாரும் பேசவில்லை அவளோடு.
Message has not started also.
பிரசங்கம் ஆரம்பிக்கவே இல்லை.
They are singing.
One பாடல் தான் பாடுகிறார்கள்.
And she told her friend,
அப்போ அவங்களுடைய நண்பியை பார்த்து சொன்னா, ஒரு 2 நிமிஷம் நான் வந்துடுறேன்.
just 2 minutes, வந்துடுறேன். Her friend said, because with great difficulty she brought her there.
அவங்க சிநேகிதி சொன்னா, ரொம்ப கஷ்டத்தோடு அவங்கள வாமான்னு சொல்லி கூட்டத்துக்கு அழைச்சாங்க.
And she asked her, எங்க, where are you going?
அவங்க சொன்னாங்க, எங்கே போறீங்க, அப்புறம் போங்க, அது முடிஞ்சிடும் சீக்கிரம் கூட்டம்.
அப்புறம் போலாம், இது சீக்கிரம் முடிஞ்சிடும். She said, Hannah, ரெண்டே நிமிஷத்துல வந்துடுறேன் நான்.
அவங்க சொல்கிறாங்க, ஆனா இந்த 2 நிமிஷத்துல வந்துடுறேன்.
So she went outside.
அவங்க வெளியே போனாங்க.
Within 2 minutes she came back.
அவங்க 2 நிமிஷம் பொறுத்து உள்ள வந்தாங்க.
Do you know why?
எதுக்கு தெரியுமா?
Do you know what happened?
என்ன நடந்துச்சு தெரியுமா?
Nobody spoke to her.
யாரும் பேசல.
She was a lover of flowers.
அவங்களுக்கு இந்த பூ மேல அவ்வளோ ஆசை.
Long hair she had, and a lot of flowers she wore and came.
நீளமான முடி இருந்தது. நிறைய பூலாம் வச்சுட்டு அவங்க வந்திருந்தாங்க கூட்டத்துக்கு.
She went outside Jehoshaphat,
யெகோஷமாக்கு வெளியே அவங்க போனாங்க.
the gate opposite to Philip Auntie's house,
ஆக பிலிப்பாண்டுடைய வீட்டுக்கு எதிர்க்க அவங்களே அந்த பூக்களெல்லாம் எடுத்துட்டாங்க, அதை வெளியே போட்டாங்க.
removed her flowers, threw it. And after that, she lived for about 50 years.
அதற்கப்புறமா 50 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்.
She never touched even one single flower.
பிற்பாடு ஒரு பூவை கூட அவள் அணிந்து கொள்ளவில்லை.
Went back.
வந்தார்கள்.
As she was singing, listening to the songs, she started crying.
பிற்பாடு பாட்டை கேட்டார்கள், அழுறாங்க.
Her friend saw her. Her friend saw her.
அப்படி நான் சிநேகிதி பார்த்தா,
She said, Lord, I thank you for answering my prayer.
ஆண்டவரே இந்த என் சிநேகிதிக்காக நான் ஏறெடுத்த ஜெபத்தை கேட்டீங்களேன்னு அவர் நன்றி சொன்னார்.
Crying.
ஆக இந்த அவர் சிநேகிதி இந்த வசனங்களை கேட்டு அழுறா.
And the message was going on.
இப்படி பிரசங்கம் போய்கொண்டிருக்கிறது.
The man of God was giving a very powerful gospel message.
கர்த்தருடைய தாசன் அருமையான வல்லமையான சுவிசேஷ செய்தியை கொடுத்தார்.
We say it, நம்ம தமிழ்ல சொல்லுவோம்ல, விக்கி விக்கி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதை விக்கி விக்கி அழுந்தாங்க, மனங்கசந்து அழுந்தாங்க.
She was uncontrollable.
அழக அவங்களால கட்டுப்பாட்டுக்கு வர முடியல.
She accepted the Lord as her Savior.
இயேசு ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள்.
Within few years, she heard the call for the Lord's service.
சில ஆண்டுகளுக்குள்ளாக கர்த்தருடைய ஊழியத்துக்கு வர வேண்டும் என்று அழைப்பை கேட்டார்கள்.
And she went to serve the Lord.
பிற்பாடு கர்த்தருக்கென்று அவர்கள் போனார்கள் ஊழியம் செய்ய.
In very difficult places, she and her husband served the Lord.
அவர்களும் அவருடைய கணவனும் சேர்ந்து கடினமான பகுதிக்கு போனார்கள்.
Now, what I'm saying is that pricking must be there in the fellowship wherever you go.
நான் என்ன சொல்கிறேன் என்றால், எந்த சபைக்கு நாம் செல்லுகிறோமோ அந்த சபையில தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் உணர்த்துதல், குத்தப்படுதல் நடக்கப்பட வேண்டும்.
That is the right place.
அது சரியான இடம்.
Because the cross must be given the first place there.
அந்த இடத்துல சிலுவைக்கு முதன்மை ஸ்தானம் கொடுக்கப்பட வேண்டும்.
Salvation must be given importance.
ரட்சிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.
Go there.
அங்க போங்க.
Now, why do we say that?
ஏன் அதை சொல்கிறோம்?
There is an attachment link in the Old Testament.
அதோடு பழைய ஏற்பாடு ஒரு பொருத்தம் இணைக்கப்படுதல் இருக்கிறது.
The Lord gave the picture or the plan of the tabernacle to Moses.
ஆண்டவர் மோசேக்கு அந்த ஆசரிப்பு கூடாரத்தினுடைய ஒரு மாதிரியை அவர் காண்பித்தார்.
Moses followed everything.
எல்லாவற்றையும் அவர் பின்பற்றினார் மோசே.
And if you come to Exodus chapter 40,
யாத்திராகம புஸ்தகம் 40ஆம் அதிகாரத்திற்கு வந்தால் 34ஆம் வசனத்தை வாசித்தால்
if you read verse 34, we read that the glory of the Lord filled the tabernacle there.
தேவனுடைய மகிமை ஆசரிப்பு கூடாரத்தை நிரப்பிற்று என்று படிக்கிறோம்.
How?
எப்படி?
Because Moses followed all the instructions.
ஏனால் தேவனாலே சொல்லப்பட்டதின்படி அந்த ஆசரிப்பு கூடாரத்தை அதன்படியே அவர் செய்தார்.
Now, after you go home, read chapter 39 and chapter 40 very carefully.
யாத்திராகமம் 39ஆம் அதிகாரமும் 40ஆம் அதிகாரமும் கவனமாய் படித்து பாருங்கள்.
No. Chapter 40, verses 34 and 35.
ஆக 40ஆம் அதிகாரம் யாத்திராகமம் புஸ்தகம்
34 and 35.
34, 35ஆம் வசனம்.
If you read those two verses, we see the glory of the Lord fill the tabernacle.
அந்த ரெண்டு வசனங்களை நீங்கள் வாசித்தால் தேவனுடைய மகிமை ஆசரிப்பு கூடாரத்தை நிரப்பிற்று.
We must see the glory of the Lord.
ஆக தேவனுடைய மகிமையை நீங்கள் பார்க்க வேண்டும்.
But there is a condition for that.
அதுக்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது.
In chapter 40, Moses brought 6 things inside the tabernacle.
40ஆம் அதிகாரத்தில் ஒரு 6 காரியங்களை ஆசரிப்பு கூடாரத்துக்கு உள்ளாக மோசே வைத்தார்.
That is mentioned from verse 21 onwards.
அது 21ஆம் வசனத்திலிருந்து அது சொல்லப்பட்டிருக்கிறது.
The order is different there.
அங்கே அதோடைய வரிசை கிரமம் வித்தியாசமாக இருக்கிறது.
But if one comes to the tabernacle,
யார் ஒருவர் ஆசரிப்பு கூடாரத்துக்குள் வருகிறார்களோ,
you know the first thing they will see there?
எது அவர் வரும்போது எது கண் முன்னால முதல் படம்?
At the door of the tabernacle,
அந்த ஆசரிப்பு கூடாரத்தின் வாசல்ல வரும்போது எது தெரியும்?
there was an altar.
பலிபீடம்.
What altar?
என்ன பலிபீடம்?
It is a brazen altar.
அது வெண்கல பலிபீடம்.
You know what is the meaning of brazen altar?
வெண்கல பலிபீடத்தினுடைய பொருள் என்ன?
It speaks about the cross of the Lord Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவைக்கு அடையாளமாக அது இருக்கிறது.
That is the truth there.
அதுதான் அந்த வெண்கல பலிபீடத்தின் அர்த்தம்.
That is the beginning to see God's glory in the tabernacle.
ஆக ஆசரிப்பு கூடாரத்திலே தேவ மகிமை காணப்பட வேண்டும் என்றால் முதலாவது பலிபீடம் இருக்க வேண்டும்.
So in the same way, wherever they give importance and prominence, not for a brass or golden cross, the cross of the Lord Jesus Christ, that is the right place.
அப்படியாகவே ஆக ஒரு சில இடங்களிலே பொன்னினாலோ வெள்ளியினாலோ சிலுவை போட்டிருக்கலாம், ஒரு உலோகத்தில் செய்தது அதல்ல. கிறிஸ்துவை பற்றி சிலுவையின் உபதேசம் அங்கே இருக்க வேண்டும்.
Cross must be exhibited.
ஆக சிலுவையை அங்கே முதன்மையாக எடுத்து காட்டப்பட வேண்டும்.
Crucified life must be seen there.
சிலுவையில் அறையப்பட்ட வாழ்க்கை சொல்லப்பட வேண்டும்.
Cross also speaks about sacrifice.
சிலுவையானது தியாகத்தையும் எடுத்து காட்டுகிறது.
So when you find this thing there,
இப்படிப்பட்ட காரியத்தை அந்த சபையிலே காணும் பொழுது
that is the right place for our fellowship.
அது சரியான ஐக்கியத்தை பெறக்கூடிய இடமாயிருக்கிறது.
Now, why this question has come?
ஏன் இந்த கேள்வி வருகிறது?
The question we read,
நான் வாசித்த கேள்வியிலே
there are certain progressive things there. <laughs>
அங்கே நல்ல வரவேற்கக்கூடிய நாம் விரும்பக்கூடிய காரியங்கள் நடக்கிறது.
When other churches are progressive and more welcoming to the youth,
பாருங்கள், மற்ற சபையிலே வாலிபர் பிள்ளைகளை மிகவும் வரவேற்கிறார்கள். முன்னேற்றமான சில காரியங்களும் சொல்லுகிறார்கள்.
what I would like to ask is,
அது என்ன நான் கேட்கிறேன் என்றால்,
is that welcoming and the things and prominence given to the youth based according to the Word of God?
ஒரு வாலிபருக்கோ மற்ற காரியங்களுக்கோ வரவேற்பும் அல்லது முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது வேதத்தின் வார்த்தைகளின் அடிப்படையிலே அது கொடுத்தால் சரி.
If it is according to the Word of God,
அது வேத வார்த்தையின்படி இருந்தால் போங்க,
go there. You can welcome such places also.
அப்படிப்பட்ட இடங்களுக்கு நீங்க வரவேற்பு கொடுங்க.
But if they are not according to the Word of God,
ஆனால் கர்த்தருடைய வார்த்தையின்படி இல்லை என்றால்
please avoid going there.
தயவு கூர்ந்து விலகி இருங்கள்.
because you will be weakened in your spiritual life.
அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பலவீனப்படுத்தும்.
It may bring you emotion and joy.
உங்களுக்குள்ளாக உணர்ச்சி பூர்வமாக சந்தோஷம் வரலாம்.
I've heard young people telling,
வாலிப பிள்ளைகள் சொல்வதை கேட்டிருக்கிறேன்.
"Uncle, when I went there, how they are singing, clapping their hands.
நாங்கள் போன அங்கிள் எப்படி பாட்டு பாடுறாங்க, கையை கொட்டி தட்டி பாடுறாங்க.
They are shaking and clapping.
அவங்க அப்படியே உடலை அசைத்து கைகளை அசைத்து பாடுகிறார்கள்.
Oh, I'm forgetting everything when I go there.
நான் அங்கே போனால் எல்லாத்தையும் மறந்துடுறேன், என்னுடைய கவலையெல்லாம் மறந்துடுறேன்.
All my troubles I forsake." I asked that young man, ரொம்ப நல்லதுப்பா.
அப்போ அந்த வாலிபனை பார்த்து கேட்டேன், ரொம்ப நல்லது,
The moment you go there, you are forgetting everything.
எல்லாத்தையும் அங்கே போனால் மறந்துடுறேன்,
அங்கேயே கடந்திருக்கு தானே.
அங்கேயே இருந்துடுறது தானே.
And then I asked him another question.
அப்புறம் அடுத்த கேள்வி கேட்டேன், அங்கேருந்து வந்த பிற்பாடு உனக்கு என்ன நடந்துச்சு?
அங்கிருந்து வந்த பிறகு, what happened to you? No answer, is scratching his head.
அது பதில் சொல்ல முடியல அவர் தம்பியால்.
Ah, that is those places.
அப்படிப்பட்ட இடங்கள் தான்.
I am not criticizing or condemning.
அவர்களை குறை சொல்லி நான் அவர்களை பரிகாசம் பண்ணவில்லை.
Why I am saying all this is, Satan is very clever.
ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சாத்தான் மிக தந்திரமானவன்.
After all, he is more experienced than me and our beloved, not only beloved Anna, but his and my grandfathers, great grandfathers also.
எங்களை விட, எங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி பூட்டனார் அவங்கள விட பிசாசானவன் கெட்டிக்காரன், புத்திசாலி, தந்திரவாளி,
Ah, அனுபவம் கூட இருக்குது ரொம்ப.
பெரிய அனுபவம்.
He knows how to track you,
உங்களை எப்படி கீழே தள்ளணும், அட்டாக் கொடுத்து கீழே தள்ளணும்னு அவனுக்கு தெரியும்.
how to pull you down.
உங்களை எப்படி கீழே தள்ளணும்னு தெரியும்.
He knows your desires and dislikes.
உங்களுக்கு எது விரும்புவீங்க, எதை வெறுக்கிறீங்க, அது அவனுக்கு தெரியும்.
Accordingly, he will bring things in our lives.
அதன்படி அவன் உங்களை வேலை செய்வான்.
And that is why we have to be careful.
ஆக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
So according to the scripture,
இந்த வேத வார்த்தையின்படி
as we are going to see during these days, today and tomorrow,
இன்றையும் நாளையும் நாம் இந்த வேத வசனத்தின்படி நாம் தியானிக்க போகிறோம்.
whatever is there we recorded in the Acts of the Apostles,
அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் எழுதப்பட்டிருக்கிறதின்படி நீங்கள் போங்க.
go there. If those things are not there,
அந்த மாதிரி அந்த இடங்களில் இல்லை என்றால்
please, in the name of the Lord, we request you not to go there.
ஆண்டவருடைய நாமத்தினாலே நாங்கள் பணிவாய் கேட்டுக்கொள்கிறோம். அப்படிப்பட்ட இடங்களுக்கு நீங்கள் போகாமல் உங்களை தவிர்த்து கொள்ளுங்கள், விலக்கிக் கொள்ளுங்கள்.
Don't hate this place. Don't hate such places.
அப்படிப்பட்ட இடங்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
Don't criticize those places.
அந்த இடத்தை பற்றியோ அவர்களை பற்றியோ எந்த கேலி பரிகாசம் சொல்லக்கூடாது, மற்றங்கிட்டையும் சொல்லக்கூடாது.
Don't tell others. Pray for those who are going there,
அங்கே போகிறவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க.
that they may also know the truth and come to the truth.
அவர்களும் சத்தியத்தை ஏறட்டும், சத்தியத்தின்படி வரட்டும்.